Hello viewers, Baakiyalakshmi new promo. Gopi வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எழில், நீ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க, ரொம்பவே சந்தோஷம் எழில் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்டேஜில் நின்று, என் அம்மா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன். என்னுடைய அம்மா, என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய ஒய்ஃப் எல்லாருமே எனக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்களாம் இருந்ததுனால தான் இப்படி ஒரு இடத்துல இருக்கன்றாங்க. உண்மையிலேயே அவங்களாம் இல்லைன்னா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன்ட்டு அவங்க ஃபேமிலியை பற்றியும் சரி, அவங்களுடைய ஒய்ஃபை பற்றியும் சரி, அந்த அளவுக்கு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய பாக்கியெல்லாம். அதுக்கப்புறம் பாக்கியம் மைக்க வாங்கி எழிலை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. என் பையன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறத நினைக்கும் போது பெருமையாக இருக்குது. ஏன்னா அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், ஆனால் இப்போ அவன் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்கான். அதை நினைக்கும் போது உண்மையிலேயே ஒரு அம்மாவா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்ட உடனே பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க எல்லாருமே. அந்த இடத்துல கோபியுமே தான் பையனை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க. ஏன்னா கோபியை சில டைமில் வந்து சொல்லியிருப்பாங்க, நீ உருப்பிட மாட்டோம் அம்மா கூட சேர்ந்து நீயும் வந்து அப்படி போக போகிற இப்படி போக போகிறேன்னு சில வார்த்தைகளை விட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த விஷயங்களெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு கோபிக்கு ஒரு மாதிரி கில்ட்டிங்காக ஃபீலிங்காக இருக்குது. அப்போ எழில்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுறா, என்ன இருந்தாலையும் ஒரு கட்டத்தில் நான் அப்படி பேசியிருக்கேன், நான் மன்னிச்சிடுன்னு ஃபீல் பண்ணி மன்னிப்பும் கேட்குறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.